மக்கள் கண மக்களுக்கும் செய்திகளுக்குமான நேரடி தொடர்பு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்திலே தலைமையேற்ற நடத்தி கொண்டிருக்கின்ற அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு வர திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இறுதி தேர்தலாக அமைய வேண்டும் என்கின்ற கோரிக்கை உங்கள் முன்பாக வைப்பதற்காக ஏனென்று சொன்னால் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற ஊழல் ஊரல் போதை இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பவில்லை என்று சொன்னால் அடுத்த தலைமுறை அழிந்து போகும் தமிழகத்திலே மிகப்பெரிய தீய சக்திகளின் ஆட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது நீங்க பாருங்க நாம் ஊழலை பற்றி பல ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் ஊழல் ஊழல் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னால் எழுபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நீக்கப்பட்டது ஊழலுக்கு எதிராக அந்த மாதிரி ஊழலை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கள்ளக்குறிச்சியிலே அறுபதுக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் தாலி இழந்த சம்பவம் கள்ளக்குறிச்சியிலே நடந்தது ஆனால் அன்னைக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் இன்றைக்கு திடீர்னு விரையரான் அதுவும் பாத்தீங்கன்னா சினிமா துறையில இருக்கின்ற பலரும் இங்கே கூட இருக்கிறார்கள் ஆனால் நான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய மிக பெரிய ரசிகன் ஆனா சிவாஜி கணேசன் அவர்களே தோத்து போயிட்டாப்ல இந்த மகேஷ் பொய்யா முன்னாடி என்ன அழுக என்ன நாடகம் நான் சொல்றேன் கரூர்ல மொத மொத சரியான விசாரணை நடக்க வேண்டுமானால் யூ சஸ்பெண்ட் தி எஸ்பின்னு கேக்குறேன் கரூருடைய எஸ்பிய முத சஸ்பெண்ட் பண்ணாம கரூர் மக்களுக்கு தமிழக மக்களுக்கு நியாயமே கிடைக்காது கரூரில் நடந்துவிட்ட அந்த கோர சம்பவத்திற்கு ஏனென்றால் இன்றைக்கு இருக்கின்ற அரசு அதிகாரிகள் எல்லாம் திமுக கரவேட்டி கட்டாத திமுக உறுப்பினர்கள் இருக்கிற டவுன் பஞ்சாயத்துல ஒரு முஸ்லிம் கார்பரேட்டர் கவுன்சிலர் அவரோட வார்டுல தண்ணி இல்லைன்னு கேட்டார் ரவிங்கிற நபர் அவர அந்த கவுன்சிலரோட கணவர் சகோதரர் ரெண்டு பேரு அப்பா நாலு பேருமா சேர்ந்து ரவிய ரோட்டில் இழுத்து போட்டு நெஞ்சில மிதிச்சு அவரோட ஹார்ட் பம்பிங் கெப்பாசிட்டி முப்பது பர்சன்டா போச்சு அவரை அங்க அரசு மருத்துவமனையில அட்மிட் பண்ண மாட்டேன்றாங்க கரூர்ல இருக்கிற மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சேர்க்கிறாங்க நாலு நாள்ல எங்களால காப்பாத்த முடியாதுன்னு வீட்டுக்கு அனுப்புறாங்க நல்லா ஃபாலோ பண்ணுங்க அவர் இன்னைக்கும் நாற்பது நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அப்போ திராவிட முன்னேற்ற கழக கவுன்சிலருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் பண்ணினா கூட எஃப்ஐஆர் போடாத எஸ்பியால நியாயம் வழங்க முடியுமா அதனால தான் சொல்றேன் கரூர்ல உண்மையான நீங்க என்ன கமிஷன் வேணா போடுங்க உண்மையாக மக்களுக்கு அன்று பாதிக்கப்பட்ட அன்று உயிரிழந்த நாற்பத்தோரு பேருக்கு நியாயம் கிடைக்கணும்னா அந்த கல்புரிட்டு எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுங்க அது பண்றதுக்கு முடியாதுன்னு சொன்னா இந்த அரசாங்கம் எதுக்கு இருக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கின்ற வரை சாதாரண ஒத்தருக்கு கூட பாதுகாப்பு கொடுக்க முடியாது ஐயா இப்ப முந்தான ஒரு வழக்கு முறைச்சு பார்த்தா நாலு தட்டினம் ஒரு ஆள் என்ன அராஜகம் நடக்குது நீங்க ஏன்னா திட்டினாருன்னா எவிடன்ஸ் வேணும் அடிச்சாருன்னா ப்ரூஃப் கொடுக்கணும் முறைச்சாருன்னா முறைச்சாரா இவர் நாலு தட்டினாரா அந்த அளவுக்கு தமிழகத்துல காட்டாட்சி நடைபெறுகிறது தடி தண்டல்காரன் என்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது ஆகவே ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஆட்சி வேரோடும் வேறடி மண்ணோடும் கலைந்தெறியப்பட்டாக வேண்டும் அனைவரும் இங்கே மேடையில் இருப்பவர்கள் பிரதமர் மோடி அவர்களுடைய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை எல்லாம் சொல்லி நாம் இங்கே ஓட்டு அதோடு கூட அடுத்த தலைமுறை வாழ வேண்டுமானால் ஊழலிலே போதையிலே அடுத்த தலைமுறை அழியாமல் இருக்க வேண்டுமானால் ஸ்டாலின் அரசாங்கம் வேரோடும் வேரடி மண்ணோடும் அந்த இருந்த இடம் புல்லு புண்டு முளைச்சால் ஒழிய தமிழ்நாடு உருப்படாது ஆவே அவ்வளவு மோசமான இந்த தீய ஆட்சியை தூக்கி எறிய வாருங்கள் இன்றிலிருந்து நமக்கு ஓய்வில்லை உறக்கம் ஒவ்வொரு வீடு வீடாக போவோம் இன்று இருக்கின்ற இந்த தீய ஆட்சியை தூக்கி எறிய வாருங்கள் வாருங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரையிலே அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரட்டை ஆகவே கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளுக்கெல்லாம் நாம் முழுமையான ஆதரவை இன்றிருந்து கேட்போம் கேட்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் வணக்கம் பாரத் பாரத் வந்து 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 பாரத் மாதா கே பாரத் மாதா பாரத ஜனதா கட்சி பாரத ஜனதா கட்சி பாரத் மாதா கி வந்தே பாரத மக்கள் இது மக்களுக்கும் செய்திகளுக்குமான நேரடி தொடர்பு